மக்களே, இப்போ நம்ம வந்துட்டு வண்டியூர் மாரியம்மன் கோயில் போக போகிறோங்க. இதுக்கு வந்துட்டு பஸ் நம்பர் ஃபோரில் ஏறி இருக்கோம், பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இங்கேருந்து நம்ம வண்டியூர் மாரியம்மன் கோயில் போகலாம் நம்ம. ஓ மக்களே வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு வண்டியூர் மாரியம்மன் கோவில் தெப்பக்குளம் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கோயிலுக்கு வரத்துக்கு வந்துட்டு நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்துட்டு பஸ் நம்பர் ஃபோர் எடுத்து வரணும். பஸ் நம்பர் ஃபோர் எடுத்து வந்தீங்கன்னா வந்துட்டு அங்கேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸு பஸ்ஸில் வந்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நீங்கள் கொண்டு வந்து விட்டுறாங்க. எவ்வளோ பெரிய தெப்பக்குளம் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குங்க இந்த தெப்பக்குளம். இது வந்துட்டு ஒன் ஆஃப் the largest தெப்பக்குளங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவிலே வந்துட்டு ஒன் ஆஃப் the biggest தெப்பக்குளம். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த தெப்பக்குளம் இது. சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்லேயே வந்துட்டு திருமலை நாயக்கர் ஆல வந்துட்டு கட்டப்பட்ட கோவிலுங்க இந்த குளம். இதை சுற்றி வந்துட்டு வால் வச்சு கட்டியிருக்காங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சென்டரில் வந்துட்டு ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு விக்னேஸ்வரர் கோயில் இருக்குது. நடுவில் ஐலாண்டு மாதிரி இருக்குது. இங்கேருந்து வந்து இந்த குளத்துலேருந்து வந்து இங்கேருந்து போகிறதுக்கு வந்துட்டு போட் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எதுவும் ஆப்ரேட் பண்ணுறாங்களான்னு தெரியல. போட் இங்கே நிற்க வச்சுருக்காங்க. அது வந்துட்டு ஆப்ரேட் ஆகுதா என்னன்னு தெரியல. இப்போ எதுவும் போகிற மாதிரி தெரியல போட்டு. ஸோ நம்ம இப்போ போக முடியாது, இங்கேருந்து தான் பார்க்கலாம் நம்ம. செம்ம அழகாக இருக்குங்க இந்த தெப்பக்குளம். அங்கே நடுவுலையும் வந்துட்டு கொஞ்சம் போட்லாம் நிற்கிதுங்க. அந்த ஐலாண்டுக்கிட்டேயும் கொஞ்சம் போட் நிற்கிது. அந்த நடுவில் வந்துட்டு விக்னேஸ்வர் கோயில் இருக்குது. ஆனால் அந்த கோயில்லையும் இப்போ யாரும் ஆள் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இங்கேருந்து போட்லாம் எதுவும் போகிற போகலன்னு நினைக்கிறேன் நான். இந்த குளத்தை சுற்றி பார்த்தாச்சு மக்களே. இப்போ வந்துட்டு அப்படியே இது பக்கத்தில் வந்துட்டு ஏதோ கோயில் கூட இருக்குன்னு சொன்னாங்க. மாரியம்மன் கோயில் வந்துட்டு இது பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே நடுவில் வந்துட்டு இருக்கிற கோயிலுக்கு போக முடியாது, விக்னேஸ்வரர் கோயிலுக்கு. இங்கே அந்த சைடு ஒரு கோயில் மாதிரி தெரியுது, அது அம்மன் கோயில் நினைக்கிறேன். அதான் போய் பார்க்கலாம் வாங்க நம்ம.
பக்கத்துலேயே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. வந்தால் அந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு இப்போ அப்படியே நம்ம போய் சுற்றி பார்க்கலாம். நம்ம செம்ம பெருசாக இருக்குங்க இந்த தெப்பக்குளம், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து சவுத் இந்தியாவிலேயே வந்துட்டு ஒன் ஆஃப் the biggest தெப்பக்குளங்க. சான்ஸே இல்லைங்க, செம்ம அழகாக இருக்குது. போட்டிங் இருந்தால் நல்லாயிருக்கும். உள்ளே வந்துட்டு போயிட்டு அந்த கோவிலில் விக்னேஸ்வரர் கோயில் பார்க்கலாம். பட் ஆனால் எதுவும் போட்டிங் எதுவும் இன்னும் போதா இல்லையான்னு தெரியல, யார்கிட்டயே கேட்கணும். நம்ம அந்த சைடு ஒரு கோயில் இருக்கிற மாதிரி தெரியுது, மாரியம்மன் கோயில்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அதை போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக மக்களே, இங்கே இன்னொரு சிறப்பு உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். திருமலை நாயக்கர் மஹால் இருக்குல்லங்க, அது கட்டுறதுக்கான வந்துட்டு மண் வந்துட்டு இந்த தெப்பக்குளத்துலேருந்து தான் எடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துலேருந்து மண் எடுத்து தான் வந்து திருமலை நாயக்கர் மஹாலே வந்து கட்டினாங்க. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த தெப்பக்குளம் இது. அதே மாதிரி இங்கே தோண்டும் போது, இங்கே மண் தோண்டும் போது அப்போ வந்துட்டு இங்கே ஒரு பெரிய விநாயகர் சிலை வந்துட்டு இங்கே கிடச்சிது. ஸோ அந்த விநாயகர் சிலையை தான் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஒரு பெரிய விநாயகர் சிலை வச்சுருக்காங்கன்னு சொன்னல, அந்த விநாயகர் சிலை வந்துட்டு இங்கே வந்துட்டு மண் தோண்டும் போது கிடைத்த விநாயகர் சிலை. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த விநாயகர் சிலை வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குது. ஸோ மீனாட்சி அம்மன் கோயில் நீங்கள் போகும்போது அந்த பெரிய விநாயகர் சிலையை நீங்கள் வந்துட்டு பார்க்க முடியும். அந்த விநாயகர் சிலைக்கு கீழே கூட போட்டிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது மாதிரி இந்த குளத்துல மண் எடுக்கும்போது தான் வந்துட்டு அந்த சிலை கிடைத்தது, அந்த திருமலை நாயக்கர் தான் வந்துட்டு அந்த சிலையை வந்துட்டு அந்த கோயிலில் வந்துட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த விநாயகர், பெரிய விநாயகர் சிலை இருக்கும், செம்ம பெருசாக ஏழு அடி விநாயகர் சிலை. அந்த சிலைக்கு அடியில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் போகும்போது அந்த விநாயகர் சிலையை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு போயிட்டு தரிசனம் பெறணும். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ இங்கேருந்து வந்துட்டு அப்படியே நம்ம கிளம்புறோங்க. கிளம்பிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே போயிட்டு அந்த அம்மன் கோயில் அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம் வாங்க. இங்கே பின்னாடி தெரியுது இல்லைங்க, இதே தாங்க வண்டியூர் மாரியம்மன் கோயில். நம்ம பஸ் ஸ்டாப் இறங்கிட்டு அப்படியே நம்ம பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இருக்குது இது. நம்ம வந்துட்டு அந்த சைடு போயிட்டோம். பட் ஆனால் அதுவும் நல்லதாக போச்சு. சிவன் கோயிலும் தரிசனம் பெற்றாச்சு. இப்போ வாங்க அம்மன் கோயில் போய் தரிசனம் பெறலாம். இந்த கோயில் பேர் வந்து தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலுங்க.
Mariamman கோவில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம் மக்களே. பாய்.